ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம் கனவுகளை நம்பினால் அதுவே நிஜமாவும் முடியும். இன்று நான் உங்களுக்கு சொல்வது ஒரு மாய கனவு கதை. நீங்க தூங்குறப்போ வானத்தில் தவழும் நட்சத்திரங்கள் உங்களை பார்த்து பேசினா எப்படி இருக்கும்? இதுதான் நம்ம கதை. கனவில் வரும் நட்சத்திரங்கள். ஒரு சிறிய கிராமம், பெயர் வெண்ணிலா. அங்கே ஒரு பாப்பா இருந்தாங்க, பெயர் சித்ரா. அவங்களுக்கு வானம், நட்சத்திரம், நிலா இவைகள் பிடித்தமானவை. இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நமக்காகத்தான் இருக்கிற மாதிரி இருக்கு. இது என்னவோ ஒரு ரகசிய மாதிரி. அவளுக்கு ஒவ்வொரு இரவும் புதுசா புதுமையா தெரியும். ஒரு நாள் இரவில் சித்ரா தூங்கும்போது அவளது கனவில் வானமே கீழே இறங்கி வந்தது. சித்ரா, நீ எங்களை பற்றி தெரிஞ்சிக்க நினைக்கிற நல்ல குழந்தை, அதனால் நாங்கள் உன்னோட கனவில் வந்திருக்கோம். சித்ரா அசந்து போன குரலில், நீங்க நட்சத்திரங்களா? உண்மையில் இருக்கீங்களா? உடனே அந்த நட்சத்திரம் மெல்ல ஒளியூட்டி சிரித்தது. அந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒருவித திறமையை சொல்லின. ஒன்று, தைரிய நட்சத்திரம், எதையும் முயற்சி செய்ய பயப்படாதே. இரண்டு, அன்பு நட்சத்திரம், அன்பு கொடுத்தால் உலகமே மாறும். மூன்று, அறிவு நட்சத்திரம், நீ படிக்கும் ஒவ்வொரு நாளும் உன் அறிவு வலிமையடையும். சித்ரா அவர்களிடம், நீங்க எல்லாம் என்னோட நண்பர்களா ஆகுறீங்களா? அந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் மின்னி மின்னி சிரித்தன. ஆமாம் சித்ரா, நாங்க நாள்தோறும் உன்னை கவனிக்கிறோம். அடுத்த நாளிலிருந்து சித்ரா மாற்றமடைந்தாள். அவள் நண்பர்களுக்கு உதவி செய்ய தொடங்கினாள். பள்ளியில் அனைவரும் அவளை நேசிக்க ஆரம்பித்தனர். மாணவிகள் சித்ராவிடம், நீ வந்து எப்பவும் உதவி பண்ற, உன்னால் நாங்களும் பயமில்லாமல் பேச கத்துக்கிட்டோம். அவள் உள்ளுக்குள் நட்சத்திரங்கள் கொடுத்த அறிவுரைகள் ஒளியாய் இருந்தன. ஒரு நாள் பள்ளிக்கு சித்ரா போக முடியவில்லை. மழை, கருப்பு மேகம், வானமும் இருண்டது.
சித்ரா மனதில் எண்ணினாள், நட்சத்திரங்கள் வரல, அவங்க என்னை மறந்துட்டாங்களா? அந்த இரவில்தான் கனவில் புதுசா ஒரு நட்சத்திரம் வந்தது. மௌனம் நட்சத்திரம். மௌனம் நட்சத்திரம் சித்ராவிடம், ஒவ்வொரு இருட்டிலும் ஒளி இருக்கிறது. சில நேரம் அமைதியாக இருந்தால்தான் உண்மையான வலிமை. அந்த நாள் முதல் சித்ரா இன்னும் தெளிவாக மாறினாள். அவர்களின் கண்களுக்கு கனவை நிஜமாக்கும் குழந்தையாக தெரிந்தாள். பள்ளியில் நடந்த அறிவியல் நிகழ்ச்சியில் சித்ரா வானியல் கண்காட்சி நடத்தினாள். அவளுடைய திட்டம் ஒரு நாள் ஓர் நட்சத்திரம். ஒவ்வொரு குழந்தையும் வானத்தை பார்க்கும் டெலஸ்கோப் செய்தார்கள். அறிவியல் ஆசிரியர் வியப்புடன், சித்ரா, இது போல ஒரு குழந்தை யாரும் செய்யவே இல்லை. அந்த இரவில் சித்ராவுக்கு ஒரு விசித்திர கனவு. வானமே அழைப்பு அனுப்பியது. வான நட்சத்திரம் சித்ராவிடம், இன்று நீ எங்களை நேரில் சந்திக்க வருகிறாய், வா வானத்தின் விருந்துக்கு. சித்ரா வானத்து பாலத்தில் நடந்தாள். நட்சத்திரங்கள் மின்னி, பறவைகள் பாடிய வான இசை, சிறு சிறு விண்மீன்கள் ஆட்டம் போட்டன. நட்சத்திரங்கள் ஒன்றிணைந்த குரலில், நீதான் நம் உலகின் நட்சத்திரம். பிறகு சித்ரா தூக்கத்தில் இருந்து கண் விழித்தாள். அவள் வீட்டிலிருந்தாள். ஆனால் ஒரு வண்ண காகிதம் அவள் அருகில் இருந்தது. அதில் எழுதியிருந்தது, நட்சத்திரங்களை நம்பும் ஒவ்வொருவரும் ஒளியாய் உலகத்தில் தெரிவார்கள். சித்ரா சிரித்தாள். அவளால் உலகமே மாறும் என்பதை உணர்ந்தாள். குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? கனவுகள் சாதாரணமில்லை. நாம் அவைகளை நம்பினால் அவை நட்சத்திரங்களாக நம்மை வழி நடத்தும். நீங்களும் இன்று இரவில் வானத்தில் ஒரு நட்சத்திரத்தோட பேசி பாருங்க. அது உங்கள் கனவிலும் வந்து சென்று உங்கள் இதயத்தில் ஒளி வீசும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.